ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜா வேட்டைக்கு போக ஆசைப்பட்டாராம். அதனால படை வீரர்கள் சூழ ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு கம்பீரமா போனாராம். அந்த காட்டுப்பகுதியில ஒரு எளிமையான குடில் அமைச்சு அமைதியான முறையில தன்னோட வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாராம் ஒரு துறவி. அவர் பல கடுமையான தவங்களை புரிஞ்சு பல அரிய ஆற்றல்களை பெற்று இருந்தாராம். ஒருவர் இந்த பூமியில பிறக்க இருக்கிறதையோ அல்லது இந்த பூமியை விட்டு பிரியக்கூடிய உயிரா இருந்தாலோ துறவிக்கிட்ட இருந்த ஆற்றலால அத அவரால எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டுமல்லாம கூடு விட்டு கூடு பாயும் மந்திர தந்திர சக்திகளையும் கை தேர்ந்தவராயிருந்தாராம் அந்த துறவி. துறவி குடிலுக்கு பக்கத்திலேயே மன்னர் கூட வந்த அந்த படை வீரர்கள் அங்க இருந்த மரங்களை எல்லாம் வெட்டி சாச்சி ஒரு திறந்த வெளியே ஏற்படுத்தினாங்க. மன்னர் தங்குறதுக்காக ஆடம்பரமான கூடாரத்தையும் அமைச்சாங்களாம். புதிதா தேக்கு மர கட்டிலையும் செஞ்சு முடிச்சு மன்னர் தூங்குறதுக்காக பட்டு மெத்தையும் வந்து இறங்குச்சான். மன்னர் தூங்குற அறை மனம் வீசும் மலர்களால அலங்கரிக்கப்பட்டதாம். அது மட்டுமல்லாம மன்னர் உட்கார்றதுக்கு தங்க சிம்மாசனமும் வந்து இறங்குச்சான். மன்னருக்கு சாமரம் வீசி பணிவிடை செய்யறதுக்கும் அறுசுவை உணவை தயாரிக்கிறதுக்கும் சில பெண்கள் பல்லாக்குல வந்து இறங்குனாங்களாம். மன்னர் குளிக்கிறதுக்குன்னு தனியா ஒரு கூடாரம் அமைச்சு பன்னீர் சந்தனம் கலந்த வெந்நீர் போடுவதற்கான ஏற்பாடுகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சாம். ஆக மொத்தத்துல அரண்மனையில இருந்த அதே சொகுசான வாழ்க்கை மன்னருக்கு இந்த காட்டுலயும் கிடைச்சது. இந்த எல்லா ஏற்பாடுகளையும் இந்த குடிலுக்குள்ள இருந்து பார்த்துட்டு இருந்தாராம் துறவி. அட, என்ன வாழ்க்கை இது! கொடிய விலங்குகள் வாழும் காட்டிற்கு வேட்டையாட வரும்போது கூட இந்த மன்னருக்கு இவ்வளவு ஆடம்பரங்கள் கிடைக்குதே, என்ன ஒரு சொகுசான வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சவருக்கு அவரையும் அறியாம அரசர் மேல பொறாமை ஏற்பட்டுச்சாம். முற்றும் துறந்து ஆசைகளை அடக்கிய துறவியான அவருக்குள்ளேயும் அந்த மன்னர் போல் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எண்ணமும் துளிர் விட ஆரம்பிச்சுச்சான். மறுநாள் காலையில இருந்து வேட்டை விளையாட்டுகள் ஆரம்பமானதாம். மன்னர் போகும் திசையெல்லாம் அவர் கூட வந்த படை வீரர்களும் அவர் கூடவே காவலுக்கு போனாங்களாம். தன்னோட வேட்டை முடிஞ்சு ஓய்வெடுக்க கூடாரத்துக்கு வந்த போதெல்லாம் அங்க வந்து இறங்கிய பணிப்பெண்கள் அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செஞ்சாங்களாம். மன்னர் சாப்பிடுறதுக்குன்னு அறுசுவையான உணவு கிடைச்சிச்சாம். மன்னருக்கு களைப்பு தெரியாம இருக்க எண்ணெய் தேய்த்து கை கால்களை பிடிச்சு விடுறதுக்கும் ஆட்கள் இருந்தாங்களாம். தினமும் இந்த உபசரிப்புகளை பார்த்த துறவி மன்னரை பொறாமையோட பார்க்க தொடங்கினாராம். ஒரு நாள் நள்ளிரவு தன்னோட குடிசையில தூங்கிட்டு இருந்த துறவி திடுக்கிட்டு எழுந்திருச்சாராம்.
ஏதோ கெட்டது நடக்க போறதா அவருக்குள்ள ஒரு உள்ளுணர்வு. வெளியே வந்த துறவி மன்னரோட கூடாரத்தை பார்த்தாராம். அங்க தீப்பந்தங்களை ஏந்தியபடி படை வீரர்கள் காவலுக்கு நின்னுட்டு இருந்தாங்களாம். அப்பதான் துறவி அந்த காட்சிய பார்த்தாராம். மன்னரோட கூடாரத்துல இருந்து ஆவி வடிவம் ஒண்ணு மேலெழுந்து போறது அவரோட ஞான கண்ணுக்கு தெரிஞ்சுதான். உடனே துறவி தன்னோட கண்களை மூடி ஒரு நிலைப்படுத்தின மனதோட சில நிமிடங்கள் அமைதியான முறையில தவம் செஞ்சாராம். அந்த சமயம் சில நிமிடங்களுக்கு முன் மன்னரின் கூடாரத்துக்குள்ள நடந்த விஷயங்கள் அவரோட மனக்கண்கள்ல தெரிய ஆரம்பிச்சிச்சு. மன்னரோட படுக்கை பலவித மலர்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அந்த பூக்கள் இருந்து வெளியே வந்த சிறிய நாகம் ஒண்ணு மன்னரை தீண்ட அந்த நச்சானது மன்னரின் உடல் முழுவதும் பரவி தூக்கத்திலேயே மன்னரின் உயிர் பிரிஞ்சிருச்சு. அப்படி பிரிஞ்சு போன மன்னரின் ஆவியத்தான் இந்த துறவி பார்த்திருக்காரு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட துறவிக்கு திடீர்னு ஒரு யோசனை தோன்றியதாம். உடனே அந்த நள்ளிரவு வேளையில கூட காட்டுக்குள்ள தொலைதூரம் நடந்து போய் அங்க இருந்த ரகசிய குகைக்குள்ள போனாராம். கண்களை மூடியபடி படுத்த அவர் சில மந்திரங்களை சொல்லி உச்சரிக்க ஆரம்பிச்சாராம். அது கூடு விட்டு கூடு பாயும் மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதும் சில வினாடிகள்லே தன்னோட உடல்ல இருந்து தன் உயிரை பிரிச்சு எடுத்த துறவி கூடாரத்துக்குள்ள இறந்து கிடந்த மன்னரின் உடம்புக்குள்ள தன்னோட உயிரை செலுத்திட்டாராம். மறுநாள் பொழுது விடிந்த போது மன்னராவே எழுந்த துறவி அந்த நொடியிலிருந்து மன்னராவே மாறிட்டாராம். மனதளவுலையும் உடல் அளவுலையும் தன்னை ஒரு மன்னனா பாவிச்சு அவரை போலவே நடக்கவும் செஞ்சாராம். மன்னரின் உடம்புக்குள்ள இருந்த துறவியோ அவருக்கு கிடைச்ச அனைத்து ஆடம்பரங்களையும் அனுபவிக்க ஆரம்பிச்சாராம். இதையெல்லாம் அனுபவித்த அந்த துறவிக்கு இத்தனை நாட்களா துறவரத்துல இருந்து நம்ம வாழ்க்கைய வீணெடுத்து விட்டோமே அப்படிங்கிற எண்ணமும் ஏற்பட்டுச்சாம். வேட்டை முடிந்து திரும்பியவுடன் அரண்மனை வாழ்க்கையையும் வாழ்ந்தாரா அந்த துறவி. மகாராணியோட அன்பான உபசரிப்பு அவருக்குள்ள சில ஆசைகளை தூண்ட ஆரம்பிச்சுச்சான். இதுவரைக்கும் பெண் வாடையே இல்லாது இருந்த துறவிக்கு பெண்கள் மேல ஆசை ஏற்பட்டுச்சான். அதனால அந்த புறத்துக்கு போய் அங்க இருந்த பெண்களோட உல்லாசமா இருக்க ஆரம்பிச்சாராம். அந்த புதுவிதமான உணர்வுகளை அவர் மிகவும் ரசிக்க ஆரம்பிச்சாராம். இதுவரைக்கும் தன்னோட வாழ்க்கையில சுவைத்திடாத மதுபானங்களையும் சுவைக்க ஆரம்பிச்சாராம். அதனால மது போதைக்கும் அடிமையானாராம் துறவி. அரண்மனை கஜானாக்குள்ள இருந்த தங்க காசுகள், விலை உயர்ந்த ஆபரணங்கள்னு எல்லாத்தையும் புதுசா பார்த்த இந்த துறவிக்கு செல்வத்தின் மீதும் மோகம் ஏற்பட்டுச்சாம். அந்த செல்வங்களை வச்சு பலவிதமான சூதாட்டங்களையும் ஆட ஆரம்பிச்சாராம்.
துறவியோட இந்த செயல்கள் மகாராணிக்கு பிடிக்கல. திடீர்னு மன்னர் இப்படி மாறிட்டாரே அப்படின்னு நினைச்சு மனம் வருந்தி போனாங்களாம். தன் மேல யாருக்கும் எந்த சந்தேகமும் வரல அப்படிங்கிற மகிழ்ச்சிய உணர ஆரம்பிச்சாராம் துறவி. இனி வாழ்வின் மிச்ச காலத்தையும் மன்னராவே வாழ்ந்திட வேண்டும் அப்படின்னு நினைச்சாராம் துறவி. ஒரு நாள் யாருக்கும் தெரியாம காட்டுக்குள்ள இருந்த ரகசிய குகைக்குள்ள போய் தன்னோட உடலை அழிச்சிட்டாராம். அதன் பின் மகிழ்ச்சியோட அரண்மனைக்கு திரும்பினாராம் துறவி. இதற்கிடையில நாட்டு மக்கள் பலவித சிக்கலை சந்திச்சாங்களாம். மன்னரா மாறி இருக்கிற துறவிக்கு எப்படி ஆட்சி செய்யணுங்கிறது தெரியல. மக்களின் குறைகளை எப்படி தீர்த்து வைக்கணும் அப்படிங்கறதும் தெரியல. கஜானால இருந்த செல்வங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுச்சான். தன்னை சுத்தி இருக்கிறவங்க பலவித இன்னல்களுக்குள்ள தள்ளப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத கூட அறிய முடியாத துறவி தனக்கு கிடைச்ச வாழ்க்கைய மிகவும் சுயநலத்தோட வாழ்ந்தாராம். இப்படியே போயிட்டு இருந்த துறவியோட வாழ்க்கையில திடீர்னு ஒரு நாள் பூதாகரமான விஷயம் ஒண்ணு நடந்துச்சாம். பக்கத்து நாட்டை சேர்ந்த பகையரசன் தன்னோட பெரும்படைய திரட்டிட்டு அந்த நாட்டு மேல போர் தொடுக்க ஆரம்பிச்சாராம். மன்னரா இருக்கிற துறவியால இந்த போரை எதிர்த்து தாக்கு பிடிக்க முடியல. எதிரி நாட்டு அரசன் மன்னரா இருக்கிற துறவிய பிடிச்சி சிறையிலையும் அடைச்சானாம். சுயநலமான ஒழுக்கமற்ற மன்னனா மாறணும்னு ஆசைப்பட்ட துறவி இப்போ பாதாள சிறையில கந்தலான உடையில கை கால் சங்கிலியால கட்டப்பட்டு கால் வைத்து உணவோட காலத்தை தள்ளிட்டு இருந்தாராம். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்ற மாதிரி தன்னோட வாழ்க்கையே முடிந்த பிறகு தான் செஞ்ச தவற நினைச்சு வருத்தப்பட்டாராம் துறவி. துறவியோட இந்த நிலைக்கு அவருக்குள்ள எழுந்த ஆசைதான் காரணம். ஆசை யார விட்டுச்சுன்னு சொல்லுவாங்க. அது என்னமோ இந்த துறவி விஷயத்துல சரியாத்தான் இருக்கு. முற்றும் துறந்தவர் தான் துறவி. ஆசை, பாசம், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம் எல்லா உணர்வுகளுக்கும் அப்பாற்பட்டவர் தான் துறவி. அப்படி இருக்கும்போது அவருக்குள்ள ஆசையை தோன்றுனது அவருக்குள்ள எழுந்த பொறாமை குணம்தான். அந்த மன்னரை பார்த்து பொறாமை கொண்டதால் தான் அந்த மன்னர் போல ராஜபோக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டாரு. அவர் ஆசைப்பட்டது கூட தப்பில்ல. அந்த ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும் போது அதை சரியான முறையில பக்குவத்தோட கையால தெரிஞ்சிருக்கணும். அந்த பக்குவம் இல்லாததுதான் துறவியோட இறுதி நிலைக்கு காரணம். பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை இது மூணுமே அளவுக்கு மிஞ்சும் போது நிச்சயமா கெடுதலான பாதைக்குத்தான் நம்மளை கூட்டிட்டு போகும். மன்னனா மாறியிருந்த துறவிக்கு பெண்ணாசை வந்தது. அதோட தொடர்ச்சியா மது பழக்கம் ஏற்பட்டது. பொன்னாசையால சூதாட்ட பழக்கமும் ஏற்பட்டுச்சு. இந்த எல்லா தீய பழக்கமும் தான் துறவியோட இந்த நிலைக்கு காரணம். நமக்கு கிடைச்ச வாழ்க்கையில நம்ம பணக்காரனா வாழ்றோமா இல்ல ஏழையா வாழ்றோமாங்கிறது முக்கியம் இல்ல. நிம்மதியா சந்தோஷமா வாழ்றோமாங்கிறது தான் முக்கியம். இந்த ஒரு சின்ன ரகசியத்தை தான் இந்த கதையும் உணர்த்துது.